தேவன் எல்லாரும் விழுந்து வணங்குறதுக்காகவா ஆண்டவர் அவனை உயர்த்தினார்? நோ. ஆண்டவர் அவனை உயர்த்தினதுக்கு காரணமே தான் அழைத்த அந்த ஜனக்கூட்டத்தை, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கின்ற நோக்கத்துக்காக மாத்திரம்தான் ஆண்டவர் அவனை உயர்த்தினார் என்பதை மறக்கக்கூடாது. இந்த தேசத்திலே மிக சுத்தமான, ஆரோக்கியமான, பரிபூர்ணமான சபையாய் எங்களுடைய சபை எதிர்காலத்திலே மிளிரும் என்பதிலே எந்த டவுட்டும் கிடையாது பிரியமானவர்களே. ஆண்டவர் நிச்சயமா எங்களுடைய சபையை அப்படி மாற்றுவார். இதுதான் தரிசனம். ஏனென்றால் ஆண்டவர் சொன்ன ஏராளமான சத்தங்களை நான் கேட்டிருக்கிறேன், ஏராளமான காரியங்கள், வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார். ஆண்டவர் சொன்னதை நிச்சயமாய் செய்வார் பிரியமானவர்களே. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஒன்று.
நான் வயலில் அறுத்த அரிக்கட்டுகள் எடுத்து கட்டிக்கொண்டு அரிக்களை கட்டிக்கொண்டு அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து இருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஒரு மனுஷன், இது எல்லாருக்கும் உரியது, ஒரு மனிதன் தேவனுடைய தரிசனங்களை சுமக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு போராட்டங்கள், வேதனைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது. அவன் சொன்னது ஒரு சொப்பனம். நான் அரிக்கட்டுகளை நெல்லை அறுத்து எல்லாம் கட்டி கட்டி வைத்தோம். அறுத்த அரிக்கட்டுகள் என்னுடைய அரிக்கட்டை எல்லாம் சுற்றி வணங்கி நின்றது என்று அவன் சொல்லுகிறான். அப்பொழுது அவனுடைய சகோதரர் கேட்கிறார்கள், நீ எங்களை ஆளப் போகிறாயோ என்று சொல்லி அவனிடத்திலே அவர்கள் எரிச்சல் பொறாமை பற்றி கேட்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா அவன் சிறியவன். அதனால பழைய காலத்தில் கூட இன்றைக்கும் தான் வய வயது போனவர்கள் அல்லது வயதுக்கு கூடினவர்கள் அல்லது உடன் பிறந்த அண்ணாமார் அக்காமார் என்று சொன்னால் எழுந்து நிற்பது, காலை அட்டனக்கால் போட்டிருந்தால் எடுத்து விடுவது மரியாதைக்குரிய காரியங்கள். அப்ப இன்னும் அந்த காலத்தில் இன்னும் அதிகமான காரியங்கள். சிறிய பிள்ளைகள் வாயை பேசக்கூடாது. இவன் சொல்லுவான், நான் அடித்த அரிக்கட்டுகளை உங்களுடைய அரிக்கட்டுகள் எல்லாம் வணங்கினதுன்னு சொல்றான். எப்படி இருக்கும்? அதனாலதான் அவர்கள் அப்படி கோபப்படுகிறார்கள். வாசிப்போம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஆறு.
கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டானபடியினால் தானியம் கொள்ளப் போகிறவர்களுடனே கூட இஸ்ரவேலின் குமாரரும் போனார்கள். யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகம் குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம், கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருக்கிறது. ஜோசப்பின் சகோதரர் முகம் குப்புற தரையிலே விழுந்து வணங்கினார்கள். தேவஜனமே, சிறு வயதிலே அவன் கனவு கண்டான். தான் அறுத்த அரிக்கட்டை மற்ற அரிக்கட்டுகள் விழுந்து வணங்கினது என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே நிஜமாகவே குறிப்பிட்ட காலம் சென்ற பின்னர் என்ன நடக்கிறது? சகோதரர்கள் அவனை சந்திக்கிறார்கள், அவனுடைய காலிலே விழுந்து வணங்குகிறார்கள். தேவஜனமே, ஒரு மனிதனை, ஒற்றை மனிதனை உருவாக்கவும் உயர்த்தவும் எங்களுடைய தேவனாலே கூடும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். மனுஷர்கள் எவ்வளவு நக்கல் அடிக்கலாம், நையாண்டி பண்ணலாம், எவ்வளவு வேதனைப்படுத்தலாம், காயங்களை கிளி காயங்களை இன்னும் உண்டாக்கலாம். எவ்வளவுதான் கேவலப்படுத்தி பேசினாலும் கர்த்தர் சொன்னதை செய்கிறவர் உண்மையுள்ள தேவன். வாசிப்போம் நாற்பத்தி மூன்று இருபத்தைந்து இருபத்தி ஆறு.
தாங்கள் அங்கே போஜனம் செய்ய போகிறதை அவர்கள் கேள்விப்பட்டபடியால் மத்தியானத்தில் யோசேப்பு வருமளவும் காணிக்கையை ஆயத்தமாய் வைத்து காத்து கொண்டிருந்தார்கள். யோசேப்பு வீட்டுக்கு வந்தபோது அவர்கள் தங்கள் கையில் இருந்த காணிக்கையை வீட்டுக்குள் அவனிடத்தில் கொண்டு போய் வைத்து தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள்.
தேவ ஜனமே, நான் சிறையில இருந்து வந்து நிற்கிறேன், சர்ச்சுக்கு போகின்றேன். சர்ச்சுக்கு போடுவதற்கு பத்து ரூபாய் என்னிடத்தில் இல்லை. என் சிறையிலிருந்து வந்து என்னட்டு எங்கே இருக்கு காசு?
என்னிலே வீட்டில் இருந்தவர்கள் சொன்னார்கள், நீ உன்னுடைய காசை எடுத்துக்கொண்டு உன்னுடைய கடவுளுக்கு போடுன்றார்கள். ஏனென்றால் நான் மதம் மாறி இருக்கிறேன் என்று படியினால. மூன்று நாள் நான் சாப்பிடலை, சொந்த வீட்டில் சாப்பிடலை. ஆண்டவரை கேட்டேன், இடத்துல ஒரு ரூபா காசு இல்லை ஆண்டவரே, ஒரு ரூபா காசு இல்லை. கர்த்தர் சொன்னார், நான் உன்னை சுவிஸ் தேசத்துக்கு கொண்டு போவேன், ஆயத்தப்படு என்று சொன்னார். தேவஜனமே, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழுகின்ற நான் மரணம் வரை நான் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழுவேன். எத்தனையோ தடைகளை தாண்டித்தான் நான் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் இருக்கிறேன். ஒரு பெரிய ஜனக்கூட்டத்தை இயேசுவுக்கென்று ஆயத்தப்படுத்த நான் அழைக்கப்பட்டிருக்கிறதை ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். பிரியமானவர்களே, ஒரு ரூபாவுக்கு கண்ணீர் வடித்த நான் இன்றைக்கு எவ்வளவோ பணத்தை இலங்கைக்கு கொடுக்கத்தக்கதாய் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். உறவுகளுக்கோ குடும்பங்களுக்கோ என்னாடி என்றவரை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இங்க பாருங்களேன், வீட்டிலே சாப்பாடு போஜனம் பண்ண யோசேப்பு அழைத்திருக்கிறான். விசேஷமாய் அழைத்தபடியினாலே முதலாவது நாங்கள் பார்த்தோம், எல்லா ஜனக்கும் ஜனக்கூட்டத்தோடும் வந்து அந்த சகோதரர்கள் யோசேப்பை வணங்கினார்கள். ஆனால் இப்பொழுது தனிப்பட்ட ரீதியாக அவர்கள் வீட்டுக்குள்ளே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். யோசேப்பு வீட்டுக்கு வந்தபோது அவர்கள் தங்கள் கையில இருந்த காணிக்கையை வீட்டுக்குள் அவனிடத்தில் கொண்டு போய் வைத்து தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய தரிசனம், கர்த்தருடைய அழைப்பு ஒரு நாளும் மண்ணோடு மண்ணாய் வீணாய் போகாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஆமென், ஆமென். என்ன காரணத்துக்காக அவனை பகைத்தார்கள்? நாங்கள் அவனை குனிந்து வணங்க வேண்டுமா என்ற சிந்தனையினால் அல்லவா அவனை பகைத்தார்கள். கவனித்து பாருங்கள், ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ரெண்டிலே கவனிப்போம்.
யாக்கோபுடைய சந்ததி யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான்.
ஆகவே இந்த அரிக்கட்டு சம்பவம் நடக்கைக்குள்ள கனவு சொப்பனம் காணும் பொழுது ஏறக்குறைய பதினேழு வயது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு.
யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்னா முன்பாக நிற்கும் போது முப்பது வயதாயிருந்தான்.
இப்பொழுது அவன் அந்த அதிகாரியாக்கப்படுகிறான். பஞ்சம் ஏழு வருஷம் செழிப்பு, அதன் பின்னர் ஏழு வருஷம் பஞ்சம் வரப்போகிறது. ஆண்டவர் ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தி அவன் ராஜாவுக்கு அதை சொன்னபடியினாலே அவன் ராஜாவுக்கு சமனாக தேசத்துக்கு அதிபதியாக அவன் உயர்த்தப்படுகிறான். வயது முப்பது. பதிமூன்று வருஷங்கள் அவன் எவ்வளவோ துன்பம் வேதனைகளை தரிசனத்தை சுமக்கிறவனாக அனுபவித்தான் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி ரெண்டு.
யோசேப்பும் அவன் தகப்பன் குடும்பத்தாரும் எகிப்திலே குடியிருந்தார்கள். யோசேப்பு நூற்றி பத்து வயதிலே வருஷம் உயிரோடு இருந்தான்.
தாவீது ராஜா சமஸ்த இஸ்ரவேலுக்கு நாற்பது வருஷம் அரசாண்டான் என்று பார்க்கிறோம். அவ்வளவு ஆசீர்வாதம். ஆனால் இரட்டிப்பாய் எண்பது வருஷம் ராஜஸ்தான் ஸ்தானத்தில் அவன் இருந்தான். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஆண்டவர் நீடிய ஆயுசு நாட்கள் மாத்திரமல்ல, இறுதி வரையும் அவனுக்கு அந்த ஸ்தானத்திலே இருக்கத்தக்கதாக ஆண்டவர் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, இதுதான் தேவன். தேவனை காணவன் காணாம பிதற்றி கொண்டு திரியக்கூடாது, அலட்டி கொண்டு திரியக்கூடாது. நேற்று ஒரு பிரதர் வந்து சொன்னார், பாஸ்டர், நீங்கள் ஐந்தாறு வருஷத்துக்கு முதல் ஒரு சம்பவம் நடந்தது. நாங்கள் ஒரு வீட்டிலே நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு வாக்குவாதம் நடந்தது. அதிலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரையும் நாங்கள் பரலோகத்திலே காணுவோம் என்று நீங்கள் சொன்னீங்கள். நாங்கள் எல்லாரும் உங்களை எதிர்த்து பேசினோம். ஆனால் இப்பொழுது நான் நூறு வீதம் உணர்ந்திருக்கிறேன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரை நாங்கள் பரலோகத்தில் காணுவோம் என்று சொல்லி அவர் நேற்று என்னிடத்திலே சொன்னார்கள். அவர்கள் விவாதித்துட்டு விவா இத்தனை வருஷமாக ஆரோராக்கள் சொன்ன காரியங்களை தான் அவர்கள் நினைக்கிறார்கள். பிதா தான் இயேசு, இயேசு தான் பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி அவங்க நினைச்சு கொண்டிருக்காங்க. எத்தனை வருஷம்? முப்பது வருஷமா சேர்ச்சில் ஊழியம் செய்கிறாங்க, பிரசங்கம் பண்றாங்க, பாட்டு படிக்கிறாங்க, வேர்ஷிப் பண்றாங்க. தேவஜனமே, ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு தன்னுடைய காரியத்தை ரகசியங்களை வெளிப்படுத்தினால் அது மாறாது. பிரியமானவர்களே, இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அந்த உன்னதமான உயர்வை குறித்து ஆண்டவர் பேசியிருந்தார். ஆனால் அந்த பதிமூன்று வருஷமும் அந்த உயர்வு ஸ்தானம் வரும் வரை அவன் எவ்வளவு வேதனைப்பட்டான். குழியிலே தூக்கி போட்டார்கள், தண்ணீர் இல்லாத குழியிலே போட்டார்கள். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை டவுன் ஆக போகிறது.
ஏதோ ஒரு காரியத்தினாலே மற்றவர்கள் எல்லாரும் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வியிலோ பணத்திலோ பொருளாதாரத்திலோ உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனால் அழைக்கப்பட்ட மனுஷன் மிகுந்த வேதனைப்படுகிறான். மிகுந்த மோசமான சூழ்நிலைக்குள்ளே, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே, தாகத்திற்கு கூட தண்ணீர் இல்லாத சூழ்நிலையிலே அங்கே கைவிடப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எப்படியும் பிசாசு தரிசனத்திற்குரியவர்களை துன்பப்படுத்தி கொண்டேதான் இருக்கும். எப்போது வரை? ஆண்டவருடைய அந்த ஸ்தானம் வரும் வரைதான் அவனால் தொட முடியும். இந்த இடத்திலே அவன் விற்கப்படுகிறான், வியாபாரிகளுக்கு விற்கப்படுகிறான். யோசித்து பாருங்க, என்னையும் உங்களையும் வேறு ஒருவன் விலை பேசுகின்ற சூழ்நிலை என்றால் எவ்வளவு வேதனையான நிலைமை தெரியுமா? பணம் இல்லை, சரி, பணம் இல்லாட்டி நாங்கள் சொல்றதை செய், நாங்கள் பணம் தரோம் வாங்க. இன்னொரு தனங்களுக்கு விலை பேசுவான். அந்த சூழ்நிலை தேவை ஜனமே. எந்த சூழ்நிலைகளிலும் நாங்கள் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டும். அரண்மனையிலே வேலை கிடைத்தது. போத்திபார் இடத்திலே சூப்பர், நான் எல்லாம் தம்பி பார்த்துக்கொள்ளாம சொன்னாச்சு, விட்டாச்சு. அரண்மனையில் போத்திபாருடைய மனைவி அவனோட இல்லை, பாவம் துரத்தி கொண்டிருக்கிற அவன் ஆண்டவனுக்கு உத்தமனாய் வாழ்வதிலே தெளிவாயிருந்தான். பிரியமானவர்களே, அழைக்கப்பட்டவர்களுக்கு எல்லாவற்றையும் தான் தாண்டி வர வேண்டும். எல்லா விதமான யுத்தங்களையும் தாண்டி ஜெயக்கிரீடம் எடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, தரிசனம் அழைப்பு என்றால் சும்மா கிடையாது. விமர்சித்துட்டு போகலாம், யார் ஊழியங்களை விமர்சித்துட்டு போகலாம். இன்று வரையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மற்றவருடைய ஊழியங்களை விமர்சிப்பதில்லை. இதுதான் காரியம். அவர்கள் அவர்களுடைய அழைப்பின்படி ஓடுகிறார்கள், அவ்வளவுதான். பயங்கரமான சோதனைகளில் இருந்து தப்புவிக்கப்பட வேண்டும். அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையிலே தவறான காரியங்கள் இப்பொழுதெல்லாம் ஹேண்ட்போனிலே வந்திருக்கிறது. தட்டி தட்டி பார்க்க எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் அடுத்தடுத்து. அதனால ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் நானும் நீங்களும். அடுத்ததை பாருங்களேன். ஆண்டவர் அவனை கொண்டு வந்து சொப்பனத்திற்கு விளக்கம் சொல்லும்படி ஆவியானவர் கிரியை செய்கிறார். தேவ ஆவியை பெற்ற மனிதன் என்று பெயர் எடுக்கிறார். ஆண்டவர் அந்த இடத்திலே அந்த காரியங்களை நடப்பித்தபடியினாலே, சிறைச்சாலையிலே இருந்தவர்களுக்கு விளக்கம் கொடுத்தபடியினாலே இப்பொழுது ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறான். ஏழு பசுமையான காலங்கள், ஏழு வறுமையான காலங்கள், பஞ்ச காலம் வரப்போகிறது என்பதை அறிவிக்கிறான். அதற்கு நீங்கள் களஞ்சியங்களிலே சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுகிறான். அவன் அதிகாரியாக உயர்த்தப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
அவனுடைய பதிமூன்று வருஷமும் அவன் எவ்வளவு துன்பப்படுத்தப்பட்டானோ அதற்கு பதிலாய் எண்பது ஆண்டுகளாய் அவன் ராஜ ஸ்தானத்திலே அவன் தேவனாலே உயர்த்தப்பட்டான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவன் உயர்த்தப்பட்டு அந்த ஸ்தானத்திலே இருக்கும்படி, ஜனங்கள் எல்லாம் அவனை விழுந்து வணங்கும்படி ஆண்டவர் அந்த காரியத்தை செய்வதற்கு பிரதானமான காரணம் அவனுடைய நல்ல இருதயம். பிரியமானவர்களே, ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து நான்கு ஐந்தை கவனிப்போம்.
அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்து எகிப்து போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
அவனுடைய இருதயம் தன்னுடைய சகோதரர்களை அடையாளம் காணுகிறான். தகப்பனை குறித்து விசாரிக்கிறான். ரகசியமாக சென்று அழுகிறான். இப்பொழுது அறிக்கை பண்ணுகிறான், நான் தான் அந்த சகோதரன் என்று சொல்லுகிறான். நீங்கள் எகிப்துக்கு போகிறவரிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் என்று சொல்கிறான். அவர்கள் பயப்படுகிறார்கள். காரணம், இவன் தான் அதற்கு அதிகாரி. எதற்கு அதிகாரி? அந்த நிவாரணத்துக்குரிய அதிகாரி. பிரியமானவர்களே, நிவாரணம் கொடுப்பதற்குரிய அதிகாரி. நாங்கள் ஒரு பத்து வருடத்துக்கு முதல் இத்தாலிக்கு போயிருந்த பொழுது ஒரு சிறு பெண் பிள்ளை வீட்டிலே நாங்கள் போய் ஜெபம் பண்ணின பொழுது அவள் நின்றிருந்தால், நாங்கள் ஜெபம் பண்ணிவிட்டு நாங்கள் நான் சொன்னேன், அந்த பிள்ளைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தேசத்திலே ஆண்டவருடைய ஒரு உயர்ந்த அதிகாரத்திலே வைக்கப் போகிறார், வைக்க விரும்புகிறார் என்று சொல்லி நான் சொல்லிட்டு வந்துட்டேன். கொரோனா டைம் எப்படியோ எங்களை தேடி பிடிச்சி டெலிஃபோன் நம்பர் எடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு டெலிஃபோன் அடிக்கிறாங்க. பாஸ்டர், நீங்கள் சின்ன வயசுல எனக்கு சொன்னது ஆண்டவர் செய்திருக்கிறார், நான் கையெழுத்து வைத்தால் தான் அந்த ஜனங்களுக்கு கொரோனா நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்லி அவள் சொன்னான். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். அந்த பிள்ளை கையெழுத்து வச்சா தான் கொரோனா நிவாரணம் கிடைக்கும் அவைகளுக்கு. யார் இந்த ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறார்கள், ஹோட்டலில் வேலை செய்கிறார்கள், அவைகளுக்கு அந்த நிவாரணம் கிடைக்கும். இதுதான் ஆண்டவருடைய காரியம். அவருடைய மனசை பாருங்க, அவன் சொல்லுகிறான், சஞ்சலப்படாதீங்க, அதை விடுங்க, ஆண்டவர் நல்லதுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் பஞ்சத்தில் நீங்கள் மடிஞ்சு போகாதபடி இருக்கிறதுக்காக ஆண்டவர் ஜீவரட்சணை, உங்களுடைய ஜீவனை காக்கும்படி என்னை முன்கூட்டியே கொண்டு வந்தார் என்று அவன் சொல்லுகிறான். எவ்வளவு ஒரு அருமையான உள்ளம் என்று யோசிச்சு பாருங்க. மேலே வந்த பிறகு தலைக்கணம் கொண்டு ஆடக்கூடாது, தெளிவாக இருக்கணும். ஆண்டவர் எதற்கு என்னை உயர்த்தினார் என்ற தெளிவான காரியம் சிந்தனை இல்லாவிட்டால் அந்த தரிசனத்தை சுமந்து பிரயோஜனம் இல்லை பிரியமானவர்களே. தேவன் எல்லாரும் விழுந்து வணங்குறதுக்காகவா ஆண்டவர் அவனை உயர்த்தினார்? நோ. ஆண்டவர் அவனை உயர்த்தினதுக்கு காரணமே தான் அழைத்த அந்த ஜனக்கூட்டத்தை, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கின்ற நோக்கத்துக்காக மாத்திரம்தான் ஆண்டவர் அவனை உயர்த்தினார் என்பதை மறக்கக்கூடாது. இந்த தேசத்திலே மிக சுத்தமான, ஆரோக்கியமான, பரிபூர்ணமான சபையாய் எங்களுடைய சபை எதிர்காலத்திலே மிளிரும் என்பதிலே எந்த டவுட்டும் கிடையாது பிரியமானவர்களே. ஆண்டவர் நிச்சயமா எங்களுடைய சபையை அப்படி மாற்றுவார். இதுதான் தரிசனம். ஏனென்றால் ஆண்டவர் சொன்ன ஏராளமான சத்தங்களை நான் கேட்டிருக்கிறேன், ஏராளமான காரியங்கள், வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார். ஆண்டவர் சொன்னதை நிச்சயமாய் செய்வார் பிரியமானவர்களே. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஆறு ஏழு எட்டை கவனிப்போம்.
தேசத்திலே இப்பொழுது இரண்டு வருஷமாய் பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருடம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனு பார்வோனுக்கு தகப்பனா தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாகவும் வைத்தார்.
பாருங்க, பார்வோனுக்கு தகப்பனான யோசிப்பாரு. என்ன பார்வோன் இல்லை ஆலோசனை இப்போ யார்கிட்ட கேட்கிறார்? யோசேப்பு கேட்கிறார். ஆண்டவர் எவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் என்னையும் உங்களையும் ரட்சித்ததனுடைய நோக்கம் என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் ரட்சிப்பதற்காக, ஜீவ ரட்சணை செய்வதற்காக, காத்து கொள்வதற்காக, நரகத்திலே விழுந்து தொலைந்து போகாதபடி இருப்பதற்காக அந்த அறிவு, அந்த உணர்வு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நானும் நீங்களும் யாரும் நரகத்திற்கு போவதற்கு வழிகாட்டியாய், வாய்க்காலாய், வாசலாய் அமையக்கூடாது பிரியமானவர்களே. ஜீவ ரட்சணை செய்யும்படி ஆண்டவர் என்னையும் உங்களையும் முன்கூட்டி ரட்சித்திருக்கிறார். எங்களுக்கு பின்வருகிற எங்களுடைய உறவினர்கள், குடும்பத்தவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் அந்த ஜீவரட்சணை செய்யும்படி எங்களை என்னையும் உங்களையும் ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார். ஆகவே ரட்சிப்பினுடைய அனுபவம், தரிசனத்தினுடைய காரியங்களுடைய தாற்பயத்தை இன்றைக்கு நாங்கள் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே கனமும். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே துதிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.